Welcome to Manju Kitchen. Hello viewers, happy Pongal. இப்போ நம்ம பொங்கலுக்காக நம்ம வாங்கின கரும்பை வந்து ரொம்ப வீணாக்கிறோம். பூஜைக்கு வைக்கிறோம், அப்படியே எடுத்து போட்டுருவோம். நான் கூட அப்படி தான் வருஷம் வருஷம் பூஜைக்கு வைப்பேன், அந்த கரும்பை எடுத்து அப்படியே போட்டுருவேன். எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த கரும்பை ஏன் இப்படி வேஸ்ட் பண்ணுற, எவ்வளோ நல்லது இந்த கரும்பு, இதை மென்று சாப்பிட்டா கூட பல்லுக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுன்னுவாங்க. ஆனால் பல்லு பாழாக போயிடுமோன்னு பயந்து பயந்து இந்த கரும்பை தூக்கி போட்டுருவேன். இந்த வருஷம் நானும் வேஸ்ட் பண்ணாத இந்த கரும்பை நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ இந்த கரும்பை வந்து நான் இதை பாருங்கள், சின்ன சின்ன பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து அந்த தோல் எடுத்து கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக இதை மாதிரி பாருங்கள், கத்திலேயே இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் வெட்டிட்டேன். ஈஸியாக தான் இருந்துச்சு, எனக்கு அவ்வளோவா கஷ்டமாக தெரியல. இந்த மாதிரி பாருங்கள், நாலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த கரும்பை 4 பீஸ் ஆக்கிடுங்க. இப்போ இதை உடச்சி உடச்சி நம்ம இப்போ அந்த மிக்சியில் போட்டு, இது வந்து ஜூஸர்லலாம் உங்களுக்கு இதுவாகாது, அதனால் நம்ம மிக்சியில் சட்னி அரைக்கிற மிக்சியில் தான் போடணும். நல்லா சட்னி மாதிரி நல்லா அரைச்சிடுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஆக்கிங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டா நமக்கு பீஸ் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஆக்கிட்டு இப்போ நம்ம சட்னி அரைக்கிற மாதிரி இப்போ நல்லா நம்ம அரைச்சிட போகிறோம். இப்போ இதை பாருங்கள், சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சிட போகிறோம். இதுக்கு நான் வந்து அப்படியே நான் ஒரு கடையில் அரை போட்டேன், அதனால் நான் ரெண்டு துண்டு இஞ்சி போடுறேன். நல்லா தோல் சீவன இஞ்சி 2 துண்டு போடுறேன். நீங்கள் எவ்வளோ கரும்பு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி போட்டுங்க. இந்த மாதிரி நான் 2 தடவை அரைச்சேன் நான். இது பாருங்கள், இப்போது இதை பாருங்கள் எப்படி சட்னி மாதிரி நல்லா மசிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ நல்லா இதை வடிக்க எடுத்தால் நமக்கு ஜூஸ் ரெடி ஆகிடும். ஆனால் ஒரு நம்ம கரும்போடு இதை சாப்பிட முடியாது, அதனால் அந்த இஞ்சி டேஸ்ட்டும் இதில் நம்ம லெமனும் போட்டால் தான் ஜூஸ் கடையில் விற்கிற ஜூஸ் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா வடிகட்டிங்க. இப்போ லெமன் நீங்கள் நான் காமிச்ச அளவுக்கு ஒரு லெமன் போதும். நான் 2 தடவை போடுறதுனால 2 லெமன் போடுறேன். அதுலேயே லெமனையும் நான் வடிகட்டிட்டேன். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம அவன் சக்க சக்க எடுக்கிற மாதிரி நம்மளும் எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நம்ம கரும்பு ஜூஸ் வீட்லேயே நம்ம செஞ்சிட்டோம். ஹெல்த்தியான ஜூஸ். Thank you.